ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் மகாலட்சுமி ஸ்லோகம் வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா மகாலட்சுமி ஸ்லோகம் சொன்னால் வீடு வந்து நல்லாயிருக்கும். எப்போவுமே நான் சொல்லுவேன். அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோகம் சொல்கிறோம், சரி யூடியூப்பில் இதை எடுத்து போட்டால் என்ன அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகத்தை உங்களுக்கு வந்து நான் எடுத்து போட்டேன். இதை வந்து உங்களால் சொல்ல முடியல அப்படின்னாலும் கண்டிப்பாக கேளுங்க. வீட்டில் வந்து நல்லது வந்து நடக்கும். ஓம் அகிலலட்சுமியே போற்றி, ஓம் அன்னலட்சுமியே போற்றி, ஓம் அலங்காரலட்சுமியே போற்றி, ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி, ஓம் அமரலட்சுமியே போற்றி, ஓம் அம்சலட்சுமியே போற்றி, ஓம் அபூர்வலட்சுமியே போற்றி, ஓம் அரவிந்தலட்சுமியே போற்றி, ஓம் ஆனந்தலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் ஆதிலட்சுமியே போற்றி, ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி, ஓம் ஆனந்தலட்சுமியே போற்றி, ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் இன்பலட்சுமியே போற்றி, ஓம் இதயலட்சுமியே போற்றி, ஓம் ஈகலட்சுமியே போற்றி, ஓம் உதயலட்சுமியே போற்றி, ஓம் உத்தமலட்சுமியே போற்றி, ஓம் உபாசனலட்சுமியே போற்றி, ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி, ஓம் ஓங்காரலட்சுமியே போற்றி, ஓம் ஔஷதலட்சுமியே போற்றி, ஓம் கருணாலட்சுமியே போற்றி, ஓம் கனகலட்சுமியே போற்றி, ஓம் கபிலலட்சுமியே போற்றி, ஓம் கமலலட்சுமியே போற்றி, ஓம் கற்பகலட்சுமியே போற்றி, ஓம் கஜலட்சுமியே போற்றி, ஓம் கஸ்தூரி லட்சுமியே போற்றி, ஓம் காருண்யலட்சுமியே போற்றி, ஓம் குணலட்சுமியே போற்றி, ஓம் குரு லட்சுமியே போற்றி, ஓம் கோமலலட்சுமியே போற்றி, ஓம் கோமேதகலட்சுமியே போற்றி, ஓம் சந்தானலட்சுமியே போற்றி, ஓம் சங்கு லட்சுமியே போற்றி, ஓம் சக்கரலட்சுமியே போற்றி, ஓம் சர்வலட்சுமியே போற்றி, ஓம் சந்தோஷலட்சுமியே போற்றி, ஓம் சகலலட்சுமியே போற்றி, ஓம் சாந்தலட்சுமியே போற்றி, ஓம் சிங்காரலட்சுமியே போற்றி, ஓம் சிந்தாமணி லட்சுமியே போற்றி, ஓம் சீதாலட்சுமியே போற்றி, ஓம் செல்வலட்சுமியே போற்றி, ஓம் சொர்ணலட்சுமியே போற்றி, ஓம் சுந்தரலட்சுமியே போற்றி, ஓம் சுபலட்சுமியே போற்றி, ஓம் ஜெயலட்சுமியே போற்றி, ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி, ஓம் ஞானலட்சுமியே போற்றி, ஓம் தங்கலட்சுமியே போற்றி, ஓம் தயாலட்சுமியே போற்றி, ஓம் தர்மலட்சுமியே போற்றி, ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் தவலட்சுமியே போற்றி, ஓம் தானலட்சுமியே போற்றி, ஓம் தானியலட்சுமியே போற்றி, ஓம் தாமரலட்சுமியே போற்றி, ஓம் தெய்வலட்சுமியே போற்றி, ஓம் தீபலட்சுமியே போற்றி, ஓம் தீர்த்தலட்சுமியே போற்றி, ஓம் திவ்யலட்சுமியே போற்றி, ஓம் நாகலட்சுமியே போற்றி, ஓம் நித்யலட்சுமியே போற்றி, ஓம் நிர்மலலட்சுமியே போற்றி, ஓம் நீலலட்சுமியே போற்றி, ஓம் பதுமராகலட்சுமியே போற்றி, ஓம் பவளலட்சுமியே போற்றி, ஓம் பக்தலட்சுமியே போற்றி, ஓம் பத்மலட்சுமியே போற்றி, ஓம் பங்கஜலட்சுமியே போற்றி, ஓம் பராக்கிரமலட்சுமியே போற்றி, ஓம் பார்க்கடல் லட்சுமியே போற்றி, ஓம் பாக்கியலட்சுமியே போற்றி, ஓம் பாலலட்சுமியே போற்றி, ஓம் புண்ணியலட்சுமியே போற்றி, ஓம் புவனலட்சுமியே போற்றி, ஓம் புனிதலட்சுமியே போற்றி, ஓம் பொன் லட்சுமியே போற்றி, ஓம் போகலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மதனலட்சுமியே போற்றி, ஓம் மதுரலட்சுமியே போற்றி, ஓம் மங்களலட்சுமியே போற்றி, ஓம் மாதவலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகுடலட்சுமியே போற்றி, ஓம் மரகதலட்சுமியே போற்றி, ஓம் மாணிக்கலட்சுமியே போற்றி, ஓம் மாதாலட்சுமியே போற்றி, ஓம் முத்துலட்சுமியே போற்றி, ஓம் மோட்சலட்சுமியே போற்றி, ஓம் யோகலட்சுமியே போற்றி, ஓம் ரத்தினலட்சுமியே போற்றி, ஓம் ராமலட்சுமியே போற்றி, ஓம் ராஜ்யலட்சுமியே போற்றி, ஓம் வரலட்சுமியே போற்றி, ஓம் வித்யாலட்சுமியே போற்றி, ஓம் விஜயலட்சுமியே போற்றி, ஓம் விமலலட்சுமியே போற்றி, ஓம் விஷ்ணு லட்சுமியே போற்றி, ஓம் வீரலட்சுமியே போற்றி, ஓம் வெங்கடலட்சுமியே போற்றி, ஓம் வேணுலட்சுமியே போற்றி, ஓம் வைடூரியலட்சுமியே போற்றி, ஓம் வைரலட்சுமியே போற்றி போற்றி. வரலட்சுமி வந்து நம்ம வந்து பூஜை செய்யலாம். மகாலட்சுமி வந்து 108 மந்திரத்தை வந்து சொல்லும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லார் வீட்லேயுமே வந்து செல்வங்கள் வந்து நிலச்சிருக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் 108 போற்றிகள் வந்து பார்க்க போகிறோம். ஓம் அம்மையே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அனுக்கிர மாரியே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி, ஓம் அங்குச பாசம் ஏந்தியவளே போற்றி, ஓம் ஆதார சக்தியே போற்றி, ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி, ஓம் இருள் நீக்குவளே போற்றி, ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி, ஓம் இடரை களைவாய் போற்றி, ஓம் இஷ்ட தேவதையே போற்றி, ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி, ஓம் ஈடிணை இலாலே போற்றி, ஓம் ஈகை மிக்கவளே போற்றி, ஓம் இமயவல தாயே போற்றி, ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி, ஓம் எலுமிச்சை பெரியாயே போற்றி, ஓம் எட்டு திக்கும் வென்றாளே போற்றி, ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி, ஓம் ஏழையர் அன்னையே போற்றி, ஓம் ஐங்கரத்தவளே போற்றி, ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி, ஓம் ஓங்கார ரூபிணியே போற்றி, ஓம் அவுடதம் மாணவளே போற்றி, ஓம் கௌமாரிதாரியே மாரித்தாயே போற்றி, ஓம் கண்ணாக திகழ்பவளே போற்றி, ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி, ஓம் காக்கும் அன்னையே போற்றி, ஓம் கிள்ளை மொழியாளே போற்றி, ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி, ஓம் குங்கும நாயகியே போற்றி, ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி, ஓம் கூடி குளிர்பவளே போற்றி, ஓம் கைகொடுப்பவளே போற்றி, ஓம் கோல பசுங்கிளியே போற்றி, ஓம் சக்தி உமையவளே போற்றி, ஓம் சவுந்தர நாயகியே போற்றி, ஓம் சித்தி தருபவளே போற்றி. ஓம் சிம்ம வாகனியே போற்றி. ஓம் சீரெல்லாம் தருபவளே போற்றி. ஓம் சீதள தேவியே போற்றி. ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி. ஓம் செந்தூர நாயகியே போற்றி. ஓம் செண்பகா தேவியே போற்றி. ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி. ஓம் சொல்லின் செல்வியே போற்றி. ஓம் சேனை தலைவியே போற்றி. ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் தத்துவ நாயகியே போற்றி. ஓம் தர்ம தேவதையே போற்றி. ஓம் தரணி காப்பாய் போற்றி. ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி. ஓம் தாலி பாக்கியம் தருவாய் போற்றி. ஓம் தாமரை கண்ணியே போற்றி. ஓம் தீமை களைபவளே போற்றி. ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போற்றி. ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி. ஓம் தென்றலாய் குளிபவளே போற்றி. ஓம் தேசமுத்து மாரியே போற்றி. ஓம் தையல் நாயகியே போற்றி. ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி. ஓம் தோன்றா துணையே போற்றி. ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி. ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் நாக வடிவானவளே போற்றி. ஓம் நாத ஆதாரமே போற்றி. ஓம் நாகாபரணியே போற்றி. ஓம் நானிலம் காப்பாய் போற்றி. ஓம் நித்திய கல்யாணியே போற்றி. ஓம் நிலமாக நிறைந்தவளே போற்றி. ஓம் நீராக குளிந்தவளே போற்றி. ஓம் நீதிநெறி காப்பவளே போற்றி. ஓம் நெஞ்சம் நிறைபவளே போற்றி. ஓம் நேசம் காப்பவளே போற்றி. ஓம் பக்ததன் திலகமே போற்றி. ஓம் பவளவாய்கிரியே போற்றி. ஓம் பள்ளியின் தாயே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி. ஓம் புற்றாகி நின்றவளே போற்றி. ஓம் பிச்சியாய் மணப்பவளே போற்றி. ஓம் பிறவிப்பணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிழை பொறுப்பவளே போற்றி. ஓம் பிள்ளையை காப்பாய் போற்றி. ஓம் பீடை போக்குவளே போற்றி. ஓம் பீடாபகாரியே போற்றி. ஓம் புத்தி அருள்வாய் போற்றி. ஓம் புவனம் காப்பாய் போற்றி. ஓம் பூமாரி தாயே போற்றி. ஓம் பூவில் உறைபவளே போற்றி. ஓம் பூஜைக்குரியவளே போற்றி. ஓம் பூக்களில் இருப்பவளே போற்றி. ஓம் பூசர் ஒழிப்பவளே போற்றி. ஓம் மலைவளம் தருவாய் போற்றி. ஓம் மங்கள நாயகியே போற்றி போற்றி. ஓம் மந்திர வடிவானே போற்றி. ஓம் மழலை அருள்வாய் போற்றி. ஓம் மண்ணீர் காப்பாய் போற்றி. ஓம் மாணிக்க வள்ளியே போற்றி. ஓம் மகமாய் தாயே போற்றி. ஓம் முண்டக கண்ணியே போற்றி. ஓம் முத்தாள அம்மையே போற்றி. ஓம் முத்து நாயகியே போற்றி. ஓம் வாழ்வு அருள்வாய் போற்றி. ஓம் வீரவாண்டி தாழ்பவளே போற்றி. ஓம் வேம்பில் இருப்பவளே போற்றி. ஓம் ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி. ஓம் ஓம் வையக வாழ்விப்பாய் போற்றி போற்றி. ஓம் வையக வாழ்விப்பாய் போற்றி போற்றி. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.